நண்பர்களே, இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மெட்டாலா மெட்டாலா ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் அருள்மிகு ஆஞ்சநேயர் கோயில் திருக்கோயில் இது. இது மெட்டாலாவில் இருக்குது, ஆத்தூர் பக்கத்தில். ஆஞ்சநேயர் கோயில் தெரியுதுங்களா? அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இந்து சமய இந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இந்த கோயில் இருக்குது. பாருங்க, ஒரு கல்லுலேயே அப்படியே ஆஞ்சநேயர் சிலை இது பண்ணியிருக்காங்க. பாருங்க, சி சிவலிங்கம் எல்லா சாமியும் இருக்குது. இங்கே நிறையா சாமியும் இருக்குது. அது பாருங்கள், சாமி நிறையா இருக்குது இங்கே. பாருங்க, இங்கெல்லாம் குரங்குலாம் பாருங்கள், நல்லா ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. இங்கே குரங்குலாம் பாருங்கள், குட்டி குரங்கு பாருங்கள், அங்கே ஏறி உட்காந்துருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சாமி இருக்குது. இது என்ன சாமின்னு தெரியல, தெரியல நமக்கு. இங்கே பாருங்கள், எல்லா சாமியும் இருக்குது. எல்லாமே எல்லா எல்லா சாமியுமே இருக்குது. இங்கே பாருங்கள்,
ஆ சரிப்பா. ஆ ஸ்கூலுக்கு போட்டு வரணுமா? ஆ அப்புறம் இல்லடா, இன்னும் போட்டு பார்க்கல.
எல்லா சாமியுமே இருக்குது. இது இந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருக்குது இந்த கோயில். அதனால கொஞ்சம் நீட்னஸ் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. குரங்கு தொல்லைனால குரங்கு அங்கேயும் சாப்பிட்டு மூடி போட்டு வச்சிருக்கு. அவ்வளோதான்.